உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திறன பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2010ஆம் ஆண்டு புதன்கிழமை. எந்த விதமான குற்றமும் செய்யாத பாவமற்றவன் எதற்கும் அஞ்ச தேவையில்லை, அவனுடைய முகத்திலே தைரியம் பிரகாசிக்கும் என்று காஞ்சி பெரியாரின் வாக்கு அமைந்திருக்கிறது. எந்த விதமான குற்றமும் செய்யாத பாவமற்றவன் எதற்கும் அஞ்ச தேவையில்லை, அவன் முகத்திலே தைரியம் என்பது பிரகாசமாக சுடர்விட்டு எரியும் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. அது காஞ்சி பெரியாருடைய வாக்கு. உண்மையில் நாங்கள் யாருக்குமே பாவம் செய்யாமல் எங்களுடைய வாழ்வை நாங்களே வழிநடத்தி செல்வோமாக இருந்தால் நாங்கள் யாருக்கும் அஞ்ச வேண்டிய தேவை இருக்காது. அந்த நேரத்திலே எங்கள் முகத்திலே எந்த விதமான ஒரு சலனமும் இல்லாது நாங்கள் தைரியமாக இருப்போம். எங்களுடைய தைரியம் எங்களுடைய கண்களை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று காஞ்சி பெரியாரின் வாக்கு அமைந்திருக்கிறது. அது அவரது நற்சிந்தனையாக இன்று வைத்துக் கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம்படியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, சிறைக்குள் குற்றங்களை ஒழிக்க கடும் நடவடிக்கை, சிறை கைதிகள் நலன்புரி தின நிகழ்வில் ஜனாதிபதி உரை நிகழ்த்துகையில் தெரிவித்த ஒரு கருத்தை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. சிறைச்சாலைகளுக்குள் இடம்பெறும் குற்றச்செயல்களை கட்டுப்படுத்த கடுமையான செயற்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். பாரிய குற்றச்செயல்களை திட்டம் தீட்டும் இடமாக சிறை கூடங்கள் உள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி அதனை தடுத்து நிறுத்துவதற்கான புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று குறிப்பிட்டதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சர்வதேச ஜனநாயக தினம் இன்று அனுஷ்டிப்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. சர்வதேச ஜனநாயக தினம் ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. செப்டம்பர் 15ஆம் தேதியை சர்வதேச ஜனநாயக தினமாக அனுஷ்டிக்கும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபை 2007ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி பொதுச்சபையில் நிறைவேற்றியது. இதேவேளை சர்வதேச ஜனநாயக தினம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை விடுத்துள்ள ஊடக அறிக்கையில், ஜனநாயகம் என்பது மக்கள் தமது அரசியல், பொருளாதாரம், சமூக மற்றும் கலாசார நடைமுறைகளை தீர்மானிப்பதுடன் தங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அவை பயன்படுத்தப்படுவதை சுதந்திரமாக வெளிப்படுத்துவதை மையமாக கொண்ட உலகளாவிய நடைமுறை என்பது பரந்துபட்ட அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று என்று தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் ஒரு பிரதான செய்தியாக அமைந்திருக்கிறது. சம்பந்தன் மாவையின் பிள்ளைகள் யுத்தத்தின் துன்பத்தை அனுபவிக்கவில்லை, அப்பாவிகளை பாதிப்புற்றார்கள், கிளிநொச்சியில் ரங்கா எம்பி என்ற செய்தியும் காணப்படுகிறது. அரசியல் நிகழ்ச்சி நிரலில் செயற்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சம்பந்தன், மாவை சேனாதிராஜா போன்றவர்களின் பிள்ளைகள் யுத்தத்தின் போது துன்பங்களை அனுபவிக்கவில்லை. அவர்கள் இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் உள்ள பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்றனர் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் தேர்தல் காலங்களில் இந்த அப்பாவி மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக இவர்கள் வந்து விடுகிறார்கள்.
தம் பிள்ளைகளைப் போன்று அடுத்தவர்களின் பிள்ளைகளையும் பார்க்க வேண்டிய பண்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு வர வேண்டும் என்று ரங்கா தெரிவித்ததாகவே, பாராளுமன்ற உறுப்பினர் ரங்கா தெரிவித்ததாகவே இந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களை அச்சுறுத்தியே அரசாங்கம் ஆளும் தரப்புக்கு மாற்றியுள்ளது. 18வது சீர்திருத்தத்திற்கு எதிராக போராட்டம் தொடரும் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்தை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. வவுனியா நகரசபை உறுப்பினர்கள் 10 பேர் உணவு தவிர்ப்பு போராட்டம் எம்பிக்களின் தலையீட்டால் கைவிடப்பட்டது என்ற செய்தியும் காணப்படுகிறது. வவுனியா நகரசபை தலைவருக்கு எதிராக சபையின் உறுப்பினர்கள் 10 பேர் நேற்று உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் நகரசபை மைதானத்தில் தமது வாய்களை கருப்பு துணியால் கட்டியபடி இவர்கள் இந்த போராட்டத்தை நடத்திய போது எம்பிக்களின் தலையீட்டால் இது கைவிடப்பட்டதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. தேநீர் அல்ல, சீனி இல்லாத கருப்பு கோப்பியையே நான் குடிப்பேன் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவை தூற்ற முடியாது என்பதால் என்னை தூற்றுகிறீர்கள், ஊடக சுதந்திரத்திற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் குரல் கொடுக்கும் என்னை தூற்றுகிறீர்கள் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்ததாகவே அந்த செய்தி அமைந்திருக்கிறது. சன்சி கப்பலில் சென்ற பெண்ணுக்கும் 3 பிள்ளைகளுக்கும் அகதி அந்தஸ்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. MV Sansi கப்பல் மூலம் கனடா சென்றவர்களுள் பெண் ஒருவருக்கும் அவரது 3 பிள்ளைகளுக்கும் அகதிகள் அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதாக கனடிய ஊடகங்கள் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகி சுடரொலி பத்திரிகையின் சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக, பான் கி மூன் நியமித்த குழுவுக்கு என்ன நடந்தது, இன்டர்சிட்டி பிரஸ் கேள்வி எழுப்பியதாகவே ஒரு செய்தி சுடரொலி பத்திரிகையின் கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கொலை வழக்கில் சகோதரர்கள் மூவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை. கொழும்பு மாவட்டத்தின் பேலியகொட பகுதியில் வைத்து 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் திகதி ஆலிவர் பேட்ரிக் ஸ்டீவன் என்ற நபரை கத்தியால் குத்தி படுகொலை செய்தனர் என்ற வழக்கில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டிருந்த சகோதரர்கள் மூவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனநாயக வழியில் தடம் புரளாது போராடக்கூடிய இளைஞர் கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். இப்பணியில் முழுமையாக ஈடுபட நான் தயார், பத்திரிகையாளர் வித்யாதரன் அரைக்கூவல் என்ற செய்தியும் சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. இத்துடன் தரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.adaderana.lk பார்வையிடுங்கள். வணக்கம்.